நிறுத்திய காரில் தூங்கினால் இதுதான் நிலைமை. தப்பித்தவறி கூட குழந்தைகளை காரில் தூங்க வச்சுடாதீங்க. ஏசியுடன் மூடிய காரில் தூங்குவது இது சற்றும் சாதாரண விஷயம் இல்லை. தற்போது நம்மில் பலர் காரை பயணிக்க மட்டுமின்றி ஓய்வெடுக்க இடமாகவும் பயன்படுத்த தொடங்கிவிட்டோம். அலுவலக இடைவெளியில் சிறிய தூக்கம், நீண்ட பயணத்தின் போது ஒரு ஓய்வு, வெளியின் வெப்பத்திலிருந்து தற்காலிகமாக தப்பிக்க ஒரு குளிர்ந்த இடம் என பல வகையிலும் காரை நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த ஒளிர்ந்த சுதந்திரத்திற்கு பின்னால் ஒரு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பாதுகாப்பற்ற சூழ்நிலை மறைவாக காத்திருக்கிறது. மூடிய காருக்குள் ஏசியை இயக்கி நீண்ட நேரம் தூங்கும் போது அந்த ஏசி இயந்திரத்திலிருந்து கார்பன் மோனாக்சைடு என்ற விஷவாயு கசியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது மனிதனுக்கு மனமற்ற, காண முடியாத, உணர முடியாத, ஆனால் உயிரை பறிக்கக்கூடிய அமைதியான கொலைகாரன் என்று அழைக்கப்படும். இந்த வாயு நம்மை எச்சரிக்கையின்றி தாக்குகிறது. ஏனெனில் இதில் ஒரு வாசனையும் இருக்காது. நமக்கு தெரியாமல் உடலுக்குள் புகுந்து ஆக்சிஜனுக்கு பதிலாக ரத்தத்தில் கலக்கிறது. இதன் விளைவாக மூச்சு திணறல், மயக்கம் மற்றும் பின்னர் தூக்கத்திலேயே உயிரிழப்பு ஏற்படுகிறது. இது வெறும் எச்சரிக்கை அல்ல. ஏற்கனவே இந்தியா, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் இது போன்ற சம்பவங்கள் பல அரங்கேறி இருக்கின்றன. குறிப்பாக கடந்த ஆண்டு கேரளாவில் ஒரு தம்பதி காரில் ஓய்வெடுக்க சென்ற போது ஏசி இயங்கிக் கொண்டிருந்த நிலையில் கார்பன் மோனாக்சைடு தாக்கியதில் இருவரும் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுபோன்று இளம் தம்பதிகள், குழந்தைகளுடன் தூங்கிய பெற்றோர், அலுவலக ஊழியர்கள் என பலரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தனி இடம் ஓய்வெடுக்க ஆசைப்பட்டவர்கள், ஆனால் மீண்டும் விழிக்கவே முடியாமல் போனவர்கள். சிலர் காரின் ஜன்னல்களை சிறிது திறந்து வைத்தால் இதை தவிர்க்கலாம் என்று நம்புகிறார்கள். ஆனால் விஞ்ஞானிகள் கூறுவது அது ஒரு தவறான நம்பிக்கை. இந்த வாயுவின் பசை தன்மை மற்றும் பரவல் வேகம் அதிகம். சிறு காற்றோட்டம் போதாது. குறிப்பாக கார்களின் உள்ளமைப்பே மிகவும் திடம்தான். அதில் இவ்வாயு மூடியிருக்கும் நிலையை விரைவில் நிரப்பிவிடும். ஆகவே ஜன்னலை திறப்பது பாதுகாப்பு அல்ல, வெறும் மன சமாதானம் மட்டும். இந்த ஆபத்தை தவிர்க்க வேண்டுமெனில் முதலில் இந்த பழக்கத்தையே முற்றிலும் விட்டுவிட வேண்டும். ஓய்வெடுக்க வேண்டுமென்றால் கார் அல்லாத இடத்தில், சுருங்கிய இடமில்லாத பரந்த காற்றோட்டமான இடத்தில் மட்டுமே தூங்க வேண்டும். இரண்டாவது, உங்கள் காரின் ஏசி இயந்திரத்தை குறைந்தது 6 மாதத்திற்கு ஒரு முறை மெக்கானிக் மூலம் பரிசோதிக்க வேண்டும். வாயுக்களை வெளியேற்றும் குழாய்கள், இறைக்கும் குழாய்கள், கம்பிகள் அனைத்தும் நன்றாக இயங்குகின்றனவா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இது வீணான சேவையாக அல்ல, உங்கள் உயிரின் காப்புரிமை எனவே பார்க்கப்பட வேண்டியது. முக்கியமாக ஒரு காருக்குள் குழந்தைகளை தனியாக விடுவதும் தூங்க வைப்பதும் பெரிய தவறு. இது குழந்தை உயிருக்கு நேரடி ஆபத்து. எவ்வளவு நேரம் என்றால் போதுமென்று இந்த விஷவாயுவிடம் கேட்க முடியாது. அதற்கு பதில் மரணம் மட்டுமே. இது பெரிய முக்கியத்துவம் கொண்டது. கார் என்பது போக்குவரத்திற்கான ஒரு சாதனம், அது ஓய்வுக்கான அறை அல்ல. ஒரு சிறிய தூக்கத்திற்காக உங்கள் வாழ்க்கையை ஆபத்தில் போட்டுவிடக் கூடாது. கவனமாக இருங்கள். சாதனங்களை நம்பி உங்கள் உயிரை பரிசாக கொடுக்காதீர்கள்.
காற்றோட்டமற்ற ஏசியுடன் மூடிய காரில் தூங்குவது என்பது ஓர் அறிகுறியற்ற மௌன சாவு எனும் சோதனையின் ஆரம்பம். தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.